திங்ஸ் வந்தோடனே நான் பேசுறேன் அக்கா அப்படி சொன்னீல்ல. இருக்கியா சுஜிமா? ஒர்க்கு பிஸியா? ஓகேப்பா ஓகேப்பா. ஒர்க் இருந்தால் அதை முதல்ல பார்க்கணும். ஆமாப்பா, ஒர்க்கு தான் ஃபஸ்ட்டு இல்லையா? எங்க மணி ஆளை காணோம், பிரியாவை ஆளை காணோம். ஆமாம், எல்லாரும் லைக் போடுங்கப்பா. சுஜி சொல்லியாச்சு. சுஜி லைன்ல இருக்காங்களா என்னன்னு தெரில. மணி இருக்கீங்களா? ஓகே. பிரியா எங்க ஆளை காணோம்? ஓ, வண்டி வேலையா? பிரியாக்கு பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடு மணி. பிரியாவை பாட வச்சிடலாம். பிரியா ஒரு பாடகியா வந்துட்டா நமக்கு நல்லது தானே. துறையூர்ல பாட வைக்கலாமா? பின்னாடி லைட் செட் ஆகலை. இன்னும் வேலை பார்த்து எப்போ வீட்டுக்கு போகிறது? வீட்டுக்கு போக லேட் ஆயிடுமே. பிரியா அன்பு வணக்கம். Wish new year. Kumar வாங்க. ஓகே ஓகேப்பா. அம்மு சேசியா? ஓ சூப்பர் சூப்பர். கேகே ராஜா வாங்கப்பா. வணக்கம்ப்பா. சாப்பிட்டீங்களா? அதுதான் மணி, எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணணும். வீட்டுக்கார வந்து கன்வின்ஸ் பண்ண முடியாத ஒய்ஃப் எப்படி இருக்க முடியும்? எப்படியாவது சமாதானப்படுத்தணும். மேகுவையும் இப்படித்தான் சந்தேகப்படுவீர்கள். இல்லப்பா, ரோஜான்னு இன்னொருத்தவங்க வந்தாங்கப்பா, அதான் கேட்டேன்ப்பா. மேகுவா அவங்க பேரு? ஓகேப்பா, மேகுவா. இதுவரை நம்ம லைவ்ல வந்தது இல்லைல்ல தங்கமே. நம்ம சசிமா வந்து ரோஜா பூ வச்சு ஒரு ஐடியில வருவாங்க ரோஸ்ன்னு. அதனால தான் சொன்னேன்ப்பா, தப்பா சொல்ல தங்கமே. நீங்க புதுசா வந்திருக்கீங்க என்னோட லைவுக்கு. ஓகேவா? சரி சாப்பிடுங்க, உடம்ப பார்த்துக்கோங்க ரோஜா. எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர் ரோஜா. இந்த ரோஸும் ரொம்ப பிடிக்கும். வரதராஜா என்னப்பா இப்படி சொல்றீங்களேப்பா? வருஷம் பிறந்துச்சுப்பா, 2 நாள் கூட ஆகலப்பா. ஓகேவா? நல்லபடியா வாழணும், சூப்பரா வரணும், மேல் மேலும் வளரணும் அப்படின்னு நல்ல பாசிட்டிவா நினைங்க. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க வரதராஜா, என்னாச்சு? ஏன் சோகமா இருக்கீங்க சொல்லுங்க. எப்போ பர்த்டே வருது மணி? மணியோட பர்த்டே வருதான். சரி ஓகே வரதராஜா, என்னன்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தீர்வு சொல்றேன்ப்பா.
சசி இருந்தாலும் வர வேண்டும். எங்க இருந்தாலும் வர வேண்டுமா? அதான் தெரியல. சசிமா வரவே இல்ல. அதான் கேட்டேன் குட் திங்ஸ். சரி சொல்லுங்க வரதராஜு. பிரியா பாவம் தான். அவங்க வீட்டுக்கார கன்வின்ஸ் பண்ணணும் மணி. அவங்களால முடியும். ஓகேவா? அவங்களால அவங்கள்ட்ட வந்து சமாதானப்படுத்தி, அவரே சம்மதம் பண்ற மாரி நம்ம அன்பா பேசினோம்னா, கண்டிப்பா நடக்கும். அது பிரியாக்கு தெரியல. வீட்டுக்கார்ட்ட அன்பா பேசி, இந்த மாரி போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவரே போயிட்டு வாம்மான்னு அனுப்பிடுவார். ஓகே. உங்க பேர் மேகுவாப்பா? ஓகே ரோஜா, மேகு. எந்த ஊருப்பா? அப்ப ஹேப்பி நியூ இயர். ஆமாப்பா. குட் திங்ஸ் சொல்லிட்டாங்க சுஜிமா. சொந்தக்காரவங்க எல்லாம் கேட்டாங்களா? அக்கா அவங்க யாரு? எனக்கு யூடியூப்ல கிடைத்த மிகப்பெரிய சொந்தம் என்று சொன்னேன். ரொம்ப பெருமையா இருக்கு பிரியா. ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. உண்மையிலுமே தான் பிரியா. கூட பிறக்கல அவ்வளோதான், சகோதரியா தான் நினைக்கிறேன். நம்மளோட சேட்டனும் அப்படிதான், மணியும் அப்படிதான். இவங்கெல்லாம் இவ்வளோ பாசமா இருக்காங்களேன்னு எனக்கே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. உங்க சொந்தக்காரங்க எல்லாத்துட்டையும் சொல்லிட்டீங்களா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி பிரியா. என்னோட சகோதரி இல்லையா? Okay bye sister. Chelladurai bye, good night. Okay Roja, நம்மளோட சேனல் மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடிக்கடி வந்து தலையை காமிங்க ரோஜா. புதுசாக இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க இல்லையா? டெய்லி வாங்க லைவுக்கு. ஓகேவா ரோஜா?